அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு ராஜசேகர் திருவண்ணாமலையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. பிறப்பு ஜாதகத்தில் லக்னமும் சந்திரனும் ஒரே ராசியில் இருப்பது சிறப்பான பலனை தரும் என்று பொது விதியாக ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்த போது கூறியுள்ளீர்கள். இதற்கான காரணத்தை எனக்கு தெளிவுபடுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது லக்னமும் சந்திரனும் ஒரே ராசியில் இருந்தால் அது நல்லது அப்படிங்கிறது ஒரு பொதுவாக. அதாவது லக்னம் அப்படிங்கிறது நிலையானது, ராசி என்பது நிலையற்றது. அதாவது தசாபுத்திகள் மாறும்போது சந்திரன் தன்னுடைய நட்சத்திரத்தை மாற்றிக்கொண்டே செல்வார். பொதுவாக சந்திரன் பிறக்கும்போது எந்த நிலையில் இருந்தாரோ அதிலிருந்து 4 கட்டத்துக்கு மேலே நகர மாட்டார். அதாவது ஒவ்வொரு ராசிலையும் 2.25 நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா? இப்போ உதாரணத்துக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதுனா, ஒருத்தர் வந்து மேஷ லக்னத்தில் பிறக்கிறாரு. அவருடைய நட்சத்திரம் வந்து அஸ்வினி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது சந்திரன் வந்து பிறக்கும்போது கேது தசை, ஒரு 7 வருஷம் கழிச்சு என்ன ஆகுதுன்னா சுக்கிர தசை வருது. அப்போ சந்திரன் என்ன பண்ணுறாருன்னா பரணி நட்சத்திரத்துக்கு போகிறார். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா சூரிய தசை. சூரிய தசை வந்த உடனே ராகு புத்தியில் கொஞ்ச நாள் வரைக்கும் அவர் மேஷத்திலே இருப்பார். ராகு புத்தியில் ஒரு 50% அப்புறம் ரிஷபத்துக்கு போயிடுறார். அதாவது சூரிய தசையில், அதாவது கிருத்திகை நட்சத்திரத்துக்கு போனோடனே சந்திரன் வந்து அதாவது சூரிய தசைனா கிருத்திகை நட்சத்திரத்துக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ராகு புத்தி வரும்போது மீண்டும் அங்கே போயிடுறாரு, இதுல ரிஷபத்துக்கு போயிடுறார். சந்திர தசையில் மீண்டும் சந்திரன் வந்து சந்திரனுடைய சாரத்திலே இருக்கார். செவ்வாய் தசையில் ரிஷபத்தில் தான் இருக்கார். செவ்வாய் தசையில் 50% மேலே மிதுனத்துக்கு போயிடுறார். அப்புறம் ராகு தசை, குரு தசை. குரு தசையில் கடைசி பாயிண்டில் மீண்டும் இதுக்கு போயிடுறார். எதுக்குன்னா கடகத்துக்கு போயிடுறார். அதுக்கப்புறம் சனி தசை, புதன் தசை வரும்போது இருக்க போகிறதில்ல. அதாவது 100 வயசு வாழக்கூடிய மனுஷனுக்கு சொல்கிறேன். அப்போது சந்திரன் வந்து பிறக்கும் போதே லக்னத்தில் இருந்தாருன்னா என்ன ஆகுனா, அது நகர்ந்து நகர்ந்து செல்லும் போது லக்னம் என்பது நிலையானது. சந்திரன் வந்து எந்த பாவத்தில் உட்கார்ந்துட்டு இருக்காரோ அந்த எண்ண ஓட்டங்கள் ஒரு மனுஷனுக்கு இருக்கும். சந்திரனுக்கு வந்து உடல் காரகன், மனோகாரகன் அப்படிங்கிற அமைப்பில் இந்த லக்னமும் சந்திரனும் ஒரே மாதிரி இருக்கும்போது சின்ன வயசில் 1வது வீட்டில் இருக்கார். ஒரு 25 வயசுக்கு மேலே என்ன ஆகிறாருன்னா 2வது வீட்டுக்கு போகிறாரு. ஒரு 50 வயசுக்கு மேலே 3வது வீட்டுக்கு போகிறாரு. அப்புறம் 70 75 வயசுக்கு மேலே 80 வயசுக்கு மேலே 4வது வீட்டுக்கு போகிறாரு. இங்கே பாருங்கள், 1 2 3 4 இது மூணுமே தோஷம் இல்லாத பாவங்கள். அதாவது 4வது வீட்டுக்கு போகிறார் அப்படின்னாவே அவருக்கு கிட்டத்தட்ட 80 வயசுக்கு மேலே ஆயிட்டுருக்கும். 4வது வீட்டுக்கு போகிறார் அப்படின்னாவே 80 வயசுக்கு மேலே ஆயிட்டுருக்கு. ஒருவேளை அவர் மேஷ லக்னத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் கூட அந்த 4வது வீட்டுக்கு போகும்போது அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 75 வயசு 70 வயசுக்கு மேலேயாவது ஆயிருக்கும். அதாவது லக்னம் வந்து நிலையானது, சந்திரன் வந்து நகரக்கூடியதுங்கிறதால சந்திரன் நகர்ந்து நகர்ந்து போகிறாரு அப்படிங்கிற வகையில் இதே வந்து உங்களுக்கு லக்னத்திலேருந்து ஆறாவது வீட்டில் ஆறாவது வீட்லேயோ ஏழாவது வீட்லேயோ சந்திரன் இருக்காருன்னு வச்சுங்களேன். இப்போ ஆறாவது வீட்டில் சந்திரன் இருக்கும்போது என்னன்னா முதல் பகுதி அவருக்கு 6ங்கிறது நோய் நொடி இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடியது. பொதுவாக சின்ன வயசு பசங்களுக்கு 6 வரக்கூடாது. 7 வரும்போது நல்லா இருக்கும் ஏழாவது வீட்டில் இருக்கும்போது. எட்டாவது வீடு அப்புறம் ஒன்பதாவது வீடு, 8 வரும்போது பிரச்சனையும், 9 வரும்போது தொழில் ஸ்தானம் அடிக்கட்டு போகுது. இந்த மாதிரி என்னென்னா லக்னமும் சந்திரனும் ஒன்றா இருந்தால் நல்லது. இதுக்கு மேலே வரும்போது அதாவது எட்டாவது வீட்லேயோ ஒன்பதாவது வீட்லேயோ அல்லது 11வது வீட்லேயோ 12வது வீட்லேயோ இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஏதோ வகையில் வந்த 8 12 வந்துடுது இல்லைங்களா? அதனால் பொதுவாக நம்ம ஜாதகம் சொல்லும்போது லக்னமும் சந்திரமும் ஒரே இடத்துல இருந்தால் அது நல்ல அமைப்புங்கிறது முன்னோர்கள் காலகட்டத்திலே சொல்லியிருக்காங்க. அதாவது பழைய ஜோதிட முறையிலே நம்ம பழைய ஜோதிட முறையிலேருந்து கொஞ்சம் மெருகேறி இருந்தாலும் கூட இந்த சந்திரன் நின்ற இடம்ங்கிறது அது ஒரு பகுதி, ஒரு 5% வேலை செஞ்சிட்ருக்கு. அதனால் நாம் என்ன பண்ணுறோன்னா லக்னமும் சந்திரனும் ஒரே ராசியில் இருந்தால் நல்லது, அல்லது லக்னத்துக்கு திரிகோண ராசியில் சந்திரன் இருந்தாலும் நல்லது. அதனால தான் நம்ம பழைய முறையில் வந்து லக்னத்துக்கு 6 8 12 சந்திரன் இருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிறக்கும் போதே ஒரு பிரச்சனையாகிடும், அப்போ நடுத்தர வயசு நல்லாயிருக்கும், கடைசி காலத்தில் பிரச்சனையாகிடும். லக்னத்துக்கு 6ல் சந்திரன் இருக்கும்போது. 8ல் இருந்தால் பிறக்கும் போதே பிரச்சனை, அப்புறம் 9க்கு வருவார், 10க்கு வரும்போது அவருக்கு வயசாகிடும், அனுபவிக்க முடியாது. 12ல் இருக்கும்போது பிறக்கும் போதே பிரச்சனை ஆகிடுது, அந்த பேஸ்மெண்ட்டே சரியில்லாமல் போயிடும். அதனால் அந்த பொது விதியில் வந்து மக்களுக்கு புரியும். இது வந்து அப்படியே நம்ம வந்து ஒரு ஒரு தனித்த விதியை எடுத்துக்க வேண்டியதில்லை. அதாவது சந்திரன் வந்து எந்த பாவத்துக்கும் சப்ளாடாக வராமல் போயிடுச்சுன்னா அது இருக்கிற பாவத்துக்கு ஒரு பலன் தரும் இல்லையா? அப்போ வந்து இந்த இந்த இருக்கிற பாவங்கிறது வீரியமாக வேலை செய்யும். இப்போ சந்திரன் வந்து எந்த பாவத்துக்கு சப்ளாடாக வருதோ அந்த பாவத்தை முன்னிறுத்தி தான் வேலை செய்ய போகுது. ஒரு பிளானட் வந்து சந்திரனுடைய சாரத்தில் இருந்தால் நம்ம அது சந்திரன் எந்த பாவத்துக்கு சப்ளாடாவோ எந்த பாவத்துக்கு சப்ளாடாவோ எந்த பாவத்துக்கு நட்சத்திரமாவோ இருக்கோ அதை தான் நம்ம போட போகிறோம். ஆனால் எந்த பாவத்துக்கு அது சப்ளாடா இல்லை, சப்ளாடா இல்லை, ஸ்டார் லாடா இல்லை, பாவ முனைகள் அப்படின்னா நாம் என்ன பண்ணுவோம்னா சந்திரன் எங்கே உட்காந்துட்டு இருக்காரு நம்ம பார்ப்போம் இல்லையா? அந்த உட்காந்துருக்கிற இடம் என்பது பிறக்கும் போது லக்னத்துக்கு எந்த வீட்டில் உட்காந்துட்டு இருக்காரோ அந்த வீட்டில் இல்லை, அது ஒரு வருஷத்துக்கு ஒரு டிகிரியை மூவ் பண்ணிட்டு போகுது. தோராயமாக சொல்கிறேன். அதாவது நீங்கள் பிறக்கும் போது சந்திரன் என்ன பாகையில் இருக்கிறாரோ அந்த பாகையில் இருந்து உங்கள் வயசு என்னவோ அந்த இது தோராயமான கணக்கு, இது எக்ஸாக்டாக இருக்காது, ஒரு புரிந்து கொள்வதற்காக. ஒருத்தருக்கு ஒரு 30 வயசு ஆகுதுன்னா சந்திரன் பிறக்கும் போது என்ன டிகிரியில் இருக்காரோ அதுலேருந்து 30 டிகிரி தள்ளிட்டு இருப்பார்.
50 வயசுனா 50 டிகிரி தள்ளிட்டு இருப்பார். 50 டிகிரினா கிட்டத்தட்ட ஒரு ராசி முடிஞ்சு ரெண்டாவது ராசியில் 20 டிகிரி வராருன்னு அர்த்தம். இந்த மாதிரி நம்ம கணக்கு வச்சுக்கிறதால லக்னமும் சந்திரனும் ஒன்றா இருந்தால் அந்த இடத்துல 1 2 3 4, மெயினாக 1 2 3 தான் வருது. 1 2 3ங்கிறது தோஷமே இல்லாத ஒரு அமைப்புங்கிறதால அது நல்ல அமைப்பு. அதேமாதிரி திரிகோணமாக வந்தாலும் கூட, திரிகோணமாக இப்போ லக்னத்தில் மேஷ லக்னம் சிம்ம லக்னத்தில் வந்து சந்திரன் இருந்தால் அது வந்து 5 6 7 8 8 போகும்போது ரொம்ப வயசாகிடும். 75 வயசுக்கு மேலே போகும்போது தான் 8 வரும். அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. 9ன்னு வரும்போது சின்ன வயசில் 9 இருக்கலாம். அதாவது 9வது வீட்டில் லக்னம் வந்து மேஷ லக்னம், தனுசு லக்னத்தில் சந்திரன் இருக்கும்போது 9 வந்து உங்கள் தனுசு, 10 வந்து மகரம், 11 வந்து கும்பம், 12 வரும்போது அது ரொம்ப ஏஜ்டாக போயிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா அது பெரிய அளவுக்கு இந்த திரிகோணத்தில், அதாவது லக்னத்துலேயோ லக்னத்துக்கு திரிகோணத்துலேயோ இருக்கும்போது பெரிய அளவுக்கு இல்லை. 6 8 12 வரும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ரெண்டாவது வீட்டில் இருக்கும்போதும் பெரிய பிரச்சனை இல்லை. 2 3 4 வரும்போது ரொம்ப ஏஜ் 4 கூட அவ்வளோ பிரச்சனையை தராது. அந்த மாதிரி சார், அந்த இதுக்கு தான் வந்து நான் அதை சொன்னேன் நான்.